வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2024 மே 7 செவ்வாய்க்கிழமை மாலை ஆய்வறிக்கை. இன்றைய அறிக்கையில் கடந்த 24 மணி நேர மழைப்பொழிவு, இப்பொழுது எங்கே மழை தொடங்கி இருக்கிறது, நள்ளிரவு அதிகாலை நாளை காலை வரை, அதாவது தாமதமாக மழை தொடங்கி இரவு நள்ளிரவு அதிகாலை நாளை காலை வரை தமிழ்நாட்டில் எங்கெல்லாம் மழைப்பொழிவு காற்றுடன் இடி மின்னலுடன் கனமழைப்பொழிவாக கொடுக்க போகிறது என்பதையும், வரக்கூடிய நாட்களிலே மழைப்பொழிவு எங்கெல்லாம் தீவிரமடைய போகிறது, ஒட்டுமொத்தம் கோடை குளிரப் போகிற நாள் எது, இவையெல்லாம் இந்த அறிக்கையில் பார்ப்போம். கடந்த 24 மணி நேர மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் அதிகபட்சமாக நீலகிரி மாவட்டம் கோடநாடு, தர்மபுரி மாவட்டம் பெண்ணாகரம் 6 சென்டிமீட்டர், கிருஷ்ணகிரி மாவட்டம் பையூர், கிருஷ்ணகிரி மாவட்டம் நெடுங்கல், கிருஷ்ணகிரி மாவட்டம் பாரூர் 5 சென்டிமீட்டர். மேலும் திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர், மேலும் வேலூர் மாவட்டம் மேலாளத்தூர், தர்மபுரி மாவட்டம் தர்மபுரி, தர்மபுரி மாவட்டம் தர்மபுரி பிடிஓ, திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி, மேலும் திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றாம்பள்ளி, தர்மபுரி மாவட்டம் தர்மபுரி, தர்மபுரி மாவட்டம் தர்மபுரி பிடிஓ, மன்னிக்கவும் திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றாம்பள்ளி, மேலும் இதில் 4 சென்டிமீட்டர். மேலும் தர்மபுரி மாவட்டம் ஒகேனக்கல், திருப்பத்தூர் மாவட்டம் வடபுதுப்பட்டு, மேலும் திருவண்ணாமலை மாவட்டம் ஜமுனாமாத்தூர், மேலும் சேலம் மாவட்டம் டேனிஷ்பேட்டை, கிருஷ்ணகிரி மாவட்டம் KRP அணை, மேலும் கிருஷ்ணகிரி மாவட்டம் தலைநகர் கிருஷ்ணகிரி, தர்மபுரி மாவட்டம் அரூர், திருப்பத்தூர் மாவட்டம் ஆலங்காயம், மேலும் கிருஷ்ணகிரி மாவட்டம் கெலவரப்பள்ளி அணை, வேலூர் மாவட்டம் குடியாத்தம், ஈரோடு மாவட்டம் குண்டேரிப்பள்ளம், இதெல்லாம் 3 சென்டிமீட்டர். மேலும் சேலம் மாவட்டம் மேட்டூர், நீலகிரி மாவட்டம் நடுவட்டம், ஈரோடு மாவட்டம் வரட்டுப்பள்ளம், மேலும் திருப்பத்தூர் மாவட்டம் TCS mill Kethandapatti, மேலும் கிருஷ்ணகிரி மாவட்டம் ஜம்புகுண்டப்பட்டி, கரூர் மாவட்டம் பழவிடுதி, மேலும் சேலம் மாவட்டம் சேலம், கிருஷ்ணகிரி மாவட்டம் பாம்பார் அணை, மேலும் ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம், திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர் தாலுகா அலுவலகம், சேலம் மாவட்டம் ஆனைமடுவு அணை, கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி, சேலம் மாவட்டம் ஓமலூர், திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் PWD, மேலும் இதெல்லாம் 2 சென்டிமீட்டர். மேலும் பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் வேலூர் மாவட்டம் விரிஞ்சிபுரம், கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை, திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம், சேலம் மாவட்டம் ஏற்காடு, நீலகிரி மாவட்டம் விண்ட்வொர்த் எஸ்டேட், மேலும் கிருஷ்ணகிரி மாவட்டம் பெனுகொண்டபுரம், தருமபுரி மாவட்டம் மரந்தஹள்ளி, மேலும் தேனி மாவட்டம் சோத்துப்பாறை, தருமபுரி மாவட்டம் பாப்பிரெட்டிப்பட்டி, கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை, நீலகிரி மாவட்டம் தேவாலா, நீலகிரி மாவட்டம் கேத்தி, நீலகிரி மாவட்டம் கீழ்கோத்தகிரி எஸ்டேட், நீலகிரி மாவட்டம் பந்தலூர் தாலுகா அலுவலகம், மேலும் தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு, சேலம் மாவட்டம் சங்கரிதுர்க், கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை, நீலகிரி மாவட்டம் கூடலூர் பஜார். இதெல்லாம் 1 சென்டிமீட்டர். இது நேற்றைய மழைப்பொழிவு. இந்த மழைப்பொழிவு மழைமானி உள்ள இடங்களில் மட்டும்தான் இந்த மழைப்பதிவு வந்திருக்கு. மழைமானி இல்லாமல் வன மற்றும் மலைப்பகுதிகளில், கிராமப்புற பகுதிகளில் இன்னும் கூடுதல் மழைப்பொழிவு பொழிந்திருக்கிறது. இடி மின்னலுடன் காற்றுடன் பொழிந்திருக்கிறது. இன்றைக்கு மழைப்பொழிவை பார்த்தீங்கன்னா கர்நாடகாவோட பெங்களூருக்கும் மங்களூருக்கும் இடைப்பட்ட பகுதியில் இடிமழை உருவாகியிருக்கு. அந்த மழை மெல்ல பெங்களூருக்கு எட்டி பிடிக்கும், மெல்ல எட்டி பிடிக்கும். இன்றைய மழைப்பொழிவு பொறுத்த வரைக்கும் மிக மெல்ல முன்னேறும், நீடித்து நின்று பெய்யும், கனமழையாக இருக்கும். அதாவது ஒரு இடத்துக்கு மழை வந்ததுன்னா ஒரு 5 நிமிடம் 10 நிமிடத்தில் போயிடாது, 1 மணி நேரம் 2 மணி நேரம் நீடித்து நின்று பெய்யக்கூடிய மழை. ஆக தமிழ்நாட்டிலே எங்கே மழை தொடங்கியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த 4 மணி நிலவரப்படி வால்பாறைக்கு தெற்கே மூணாருக்கும் வால்பாறைக்கும் இடைப்பட்ட பகுதியில் உருவாகியிருக்கு. தமிழ்நாடு எல்லை பகுதியில் வால்பாறைக்கும் மூணாருக்கும் இடையில மலைப்பகுதிகளில், வனப்பகுதிகளில், அணைகள், நீர்பிடிப்பு பகுதிகளில். அடுத்து பார்த்திங்கன்னா பழனி கொடைக்கானல் மலைப்பகுதி, பழனியை ஒட்டி கொடைக்கானல் மலைப்பகுதிகளில் உருவாகியிருக்கு. இது ஒரு இடம். இதுதான் தமிழ்நாட்டின் எல்லையில் உருவாகி இருக்கிறது. அடுத்தபடியாக கர்நாடகாவில் பெங்களூரு மங்களூரு இடைப்பட்ட பகுதி. இதை விட கூடுதலாக கனமழை பொழிவு ஆந்திர பிரதேசம். இந்த காற்று சுழற்சியானது ஆந்திர பிரதேசத்தில் நீடித்து கொண்டிருக்கிறது. இந்த காற்று சுழற்சி இருகாற்று இணைவை படிப்படியாக, முதலிலே இருகாற்று இணைவை தொடங்கிய இடம் ஒடிசா, அடுத்தது வடக்கு ஆந்திர பிரதேசத்தை தொடக்கியது. இப்பொழுது மத்திய ஆந்திர பிரதேசத்தில் கனமழை பொழிவை கொடுத்து வருகிறது. ஒரு ஒரு இடத்திலும் 2 மணி நேரம் கொடுத்து வருகிறது. ஏற்கனவே மதியத்தில் தொடங்கிய மழை, அதாவது காக்கிநாடா, ராஜமந்திரி மற்றும் அமலாபுரம், ஏனாம் பகுதிகளில் தொடங்கிய மழை 1 மணி நேரம் கொட்டி தீர்த்த பிறகு தற்பொழுது அது 1 மணி நேரமாகி மேலும் 1 மணி நேரமாக விஜயவாடா, ஏலூர், மேலும் குடிவாடா, ஆக்கிவீடு, பீமவரம், நர்சாபூர் பகுதிகளில் பொழிந்து வருகிறது. நர்சாபூர், பீமவரத்தை காட்டிலும் விஜயவாடா மிக கனமழை பொழிவு, இடி மின்னலுடன் வரலாறு காணாத இடி, வரலாறு காணாத காற்று, கடுமையான ஒரு காற்று இடி மின்னலுடன் விஜயவாடாவிற்கு மழைப்பொழிவை கொடுத்து வருகிறது. அதாவது கிழக்கு, அதாவது விசாகப்பட்டினம் மாவட்டம் முடித்து, கிழக்கு கோதாவரி முடித்து, மேற்கு கோதாவரி முடித்து, தற்பொழுது மேற்கு கோதாவரியிலையும் கிருஷ்ணா மாவட்டத்திலையும் மழை பொழிந்து வருகிறது. இந்த மழைப்பொழிவு மிக மெல்ல இருகாற்று இணைவு தெற்கு பக்கம் அமைந்து, அதாவது அந்த மேகம் இங்கே வராது, இருகாற்று இணைவின் காரணமாக மேக உற்பத்தி தொடர்ந்து தெற்காக நடைபெற்று கொண்டே இருக்கும். அடுத்தபடியாக கிருஷ்ணா மாவட்டத்திலிருந்து, அதாவது உங்களுக்கு புரியும்படி சொன்னால் ஒங்கோல், தெனாலி, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தெற்கு நோக்கி வந்து நெல்லூர் பகுதிக்கு வந்து நெல்லூரிலிருந்து நாளை அதிகாலைக்குள், இன்று நள்ளிரவிலே திருப்பதி எல்லாம் கொடுத்து நாளை அதிகாலைக்குள் அது திருவள்ளூர், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், வேலூர், கிருஷ்ணகிரி மாவட்டத்துக்கு கொடுக்கும். ஏற்கனவே பெங்களூரில் பெய்து கொண்டிருக்கக்கூடிய மழையும் கிருஷ்ணகிரி மாவட்டத்தோட மேற்கு பகுதி, தருமபுரி மற்றும் கர்நாடகா மாநிலத்தோட மைசூரு, ஈரோடு மாவட்டத்தோட சத்தியமங்கலம் வனப்பகுதி உட்பட ஈரோடு மாவட்டத்தோட வடக்கு பகுதி, மேட்டூர், கொளத்தூர் பகுதிகளுக்கு நள்ளிரவிலே கொடுக்கும். மழை தாமதம், ஆனால் நின்று பொழியும். இன்றைய மழை நாளை காலை வரை மேற்கு மாவட்டங்களில் நீடிக்க வாய்ப்பு இருக்குது. இந்த கர்நாடக மழையும் ஆந்திர மழையும் தான் தமிழ்நாட்டுக்கு கர்நாடக ஆந்திர எல்லையோரத்திற்கு வரணும். மேலும் வால்பாறைக்கும் பழனிக்கும் இடைப்பட்ட பகுதியில் 2 இடங்களில் உருவாகியிருக்கக்கூடிய மழை பழனி சுற்று வட்டாரம் மேலும் மழை, அதாவது தமிழ்நாட்டின் தென் மாவட்டங்களில் ஆங்காங்கே தேனி, கொடைக்கானல் மலைப்பகுதி, திருப்பூர் மாவட்டத்தின் தெற்கு பகுதி, திண்டுக்கல் மாவட்ட பகுதி, மேலும் கோயம்புத்தூர் மாவட்ட வால்பாறை பகுதி, இந்த பகுதிகளில் உருவாக்கும். அது மேலும் மதுரை மற்றும் திண்டுக்கல் மாவட்டத்தின் பிற பகுதிகளிலையும் உருவாக வாய்ப்பு இருக்கிறது. எது எப்படியோ தென் மாவட்டங்களில் உடனடியாக தமிழ்நாட்டிலே பரவலான மழைப்பொழிவு இன்று மாலையோ முன்னிரவோ கொடுக்காவிட்டாலும் நாளை அதிகாலைக்குள் ஆந்திர பகுதியிலிருந்து வரக்கூடிய மழை, கர்நாடக பகுதிக்குள் நள்ளிரவு வரக்கூடிய மழை, நள்ளிரவு நாளை அதிகாலை ஈரோடு, திருப்பூர், நீலகிரி, எப்படி நேற்றைக்கு இரவு திருப்பதியிலிருந்து திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம் மற்றும் ஈரோடு, நீலகிரி கொடுத்ததோ, அதிகாலையில் அமராவதி நீர்பிடிப்பு பகுதிகளில் கொடுத்ததோ, அதாவது திருப்பூர் மாவட்டம், திருப்பூர் PWD அலுவலகம் இதெல்லாமே கொடுத்ததில் போல நாளை அதிகாலை இன்னும் கொஞ்சம் தெற்கே வந்து அமையும். நேற்றைக்கு எப்படி நீலகிரியில் போய் கடலில் இறங்கிச்சு, நீலகிரி தாண்டி போய் வயநாடு போய் கோழிக்கோடு போய் கடலில் இறங்கியது. மைசூருக்கும் கோழிக்கோட்டுக்கும் இடைப்பட்ட பகுதி. இன்றைக்கு ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர், பாலக்காட்டு கணவாய், மேலும் கரூர், திருச்சி, திண்டுக்கல் இப்படி வரும். அதாவது காஞ்சிபுரம், திருவண்ணாமலை, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் மாவட்டத்தில் உள்பகுதி, கடலோரம் கிடையாது. சென்னையை தொட்டுக்கொண்டே காஞ்சிபுரத்தை தொட்டுக்கொண்டே ஸ்ரீபெரும்புதூர் பெய்துவிட்டு அந்த மழைப்பொழிவு திருவண்ணாமலை, மேலும் கள்ளக்குறிச்சி, அப்படியே கடலூர் மாவட்டத்தின் உள்பகுதி, பெரம்பலூர், மேலும் சேலம், நாமக்கல், அப்படியே கிருஷ்ணகிரி, தருமபுரியெல்லாம் ஏற்கனவே கர்நாடகாவிலேருந்து வரக்கூடிய மழையும் பொழிந்து அது திருச்சி, கரூர், நாமக்கல், திண்டுக்கல், அப்படியே புதுக்கோட்டை மாவட்டத்தோட மேற்கு பகுதி, திருச்சி மாவட்ட பகுதிகள், மேலும் மதுரை மாவட்டம் பொழிந்து தேனி, மேலும் விருதுநகர் மாவட்டம் வரைக்கும் பொழிந்து அரபிக்கடலுக்கு விலகி செல்லும். ஆக இன்றைய மழைப்பொழிவு தாமதமாக தொடங்கி தாமதமாக விலகும். நள்ளிரவு, நாளை அதிகாலை, நாளை காலை வரைக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு உண்டு. இது இன்றைக்கு தொடங்கக்கூடிய மழையும் பொழிந்து நிறைவடையக்கூடிய நேரமும். நாளைய மழைப்பொழிவு இன்னும் கூடுதல் பரப்பிலே இருக்கும். நாளை தேதி 8. நாளைய மழைப்பொழிவு கடலோர மாவட்டங்களின் உள்பகுதி வரைக்கும் எட்டலாம். இன்றைக்கே கடலோர மாவட்டங்களின் உள்பகுதியாம் திருவள்ளூர் எட்ட இருக்கிறது, காஞ்சிபுரம் எட்ட இருக்கிறது. மேலும் சென்னையை தொட்டுக்கொண்டு கூட செல்லலாம். சென்னைக்கு கூட நாளை அதிகாலை பொழியலாம். அது பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். ஆனால் நாளை மறுநாள்லாம் கடலோர மாவட்டங்களின் உள்பகுதி கேட்டோம். அதாவது 8, 9 தேதிகளில், 10ஆம் தேதி இன்னும் கொஞ்சம் கூடுதலில் எல்லா மாவட்டங்களுக்கும் மேற்கு மாவட்டங்களுக்கெல்லாம் கிடைச்சிரும். நல்ல மழை கிடைக்கும் படிப்படியாக. 11, 12 இன்னும் கூடுதல் பரப்பில் கிடைக்கும். மெல்ல கடலோரம் முன்னேறும். 10ஆம் தேதிக்கு மேல் கடலோரம் எட்டி பிடிக்கும். 11, 12, 13 கடலோரத்தை எட்டி பிடிச்சிட்டாலும் பரவலாக கடலோரத்தில் எல்லா இடத்துக்கும் பொழிந்துடாது. குறிப்பாக உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஒரு நாள் திருச்சியிலேருந்து தஞ்சாவூர் பெய்து நாகப்பட்டினம் போகலாம். இன்னொரு நாள் புதுக்கோட்டையிலேருந்து பட்டுக்கோட்டை பொழிந்து வேதாரண்யம் போகலாம். இப்படிப்பட்ட வெவ்வேறு வழித்தடங்களில் அது பயணிக்கும். அருகருகே பொழியும், அருகருகே ஒதுக்கும், அருகருகே குறைவாக பெய்யும். இப்படித்தான் மழைப்பொழிவு இருக்கும். ஆனால் படிப்படியாக உள் மாவட்டங்களில் கர்நாடக, கேரள, ஆந்திர எல்லையோர மாவட்டங்களில் மழைப்பொழிவு பரப்பில் அதிகரிக்கும். படிப்படியாக உள்ளே மழைப்பொழிவு தொடங்கி அதுவும் பரப்பில் அதிகரிக்கும். கடலோர மாவட்டம் மெல்ல எட்டி பிடிக்கும். வரக்கூடிய 14, 15, 16, 17 தேதிகளில் தமிழ்நாட்டில் பரவலாக மழை பொழிந்து கோடை குளிரும் என்று சுருக்கமாக சொல்லலாம்.
நேற்றைய வெயிலை காட்டிலும் இன்றைக்கு குறைந்திருக்கும், நாளை இன்னும் குறைந்திருக்கும். கூடுதலாக இருந்தாலும் இன்றையுடன் நிறைவடையும் அந்த அதிக வெயில், அதிக அனல். இன்று இரவு நாளை அதிகாலை பெய்யக்கூடிய மழை காரணமாக நாளைய வெயில் நிச்சயமாக குறைந்திருக்கும். ஏற்கனவே நேற்றைக்கு பெய்த மழைப்பொழிவு இருந்த இடத்துல இன்றைக்கு வெயில் இருந்திருக்காது, பெருசாக இருந்திருக்காது, புழுக்கம் மட்டும்தான் இருந்திருக்கும். இன்றைக்கு இரவு நாளை அதிகாலை பெய்யக்கூடிய இடத்துல நாளை வெயில் குறைந்துவிடும். ஆகவே இப்படி படிப்படியாக வெயில் குறைந்து தென் மாவட்டங்கள், கடலோர மாவட்டங்களில் இறுதியாக குறைந்து 14, 15, 16, 17 எல்லாம் ஒட்டுமொத்தமாக குளிர்ந்துவிடும். 100 டிகிரிக்கு கீழ்தான் இருக்கும் இம்மாத மத்திய நாட்கள் 14, 15, 16, 17 தேதிகள். அத்துடன் நிறைவடையாது. தென்மேற்கு பருவமழை தொடங்கும் வரைக்கும் மழை இருந்து கொண்டிருக்கும். இடையே காற்று சுழற்சி தமிழ்நாட்டிலே உருவாகப் போகிறது. தென் மாவட்டங்கள் அரபிக்கடல் மற்றும் தென் மாவட்டத்தோட குமரிக்கடல் மற்றும் மன்னார் வளைகுடா இடைப்பட்ட பகுதியில் அதுவும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. ஆகவே பெரிய அளவிலே அக்னி நட்சத்திரம் தாக்காது. இதுவரைக்கும் கடந்த வாரம் இருந்த வெப்பம் இன்றைக்கு நேற்றைக்கெல்லாம் குறைந்திருக்கும். உங்களுக்கு மனதிற்கு தென்பட்டிருக்கும். இன்னும் குறையும். இன்றை விட நாளை மிகவும் குறையும். 14, 15, 16 மிக குறைந்து 100 டிகிரிக்கு கீழே தான் இருக்கும் என்பதை மனதில் கொள்ளுங்கள். தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸோட இணைந்திருந்து திட்டமிட்ட பணி செய்து லாபம் அடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஆக 14, 15, 16க்குள் கடலோர மாவட்டங்களின் பகுதிகளுக்கும் உங்கள் ஊருக்கும் 14, 15, 16க்குள் பெய்துவிடும். அதுவரை பொறுமை காக்க வேண்டும். நன்றி.